புகையிலை பொருள் நம்ம சிகரெட் பீடி சுருட்டு அந்த சம்பந்தப்பட்டது பெத்தில சாப்பிடக்குள்ள புகையிலையை வச்சு சாப்பிடுறது மற்ற சாமம் கொஞ்சம் இருக்கு இதுகளால் வந்து உலகத்தில் வந்து வருஷத்துக்கு எட்டு மில்லியன் பேர் இறக்காங்க எட்டு மில்லியன் எட்டு மில்லியன் தான் எண்பது லட்சம் வருஷத்துக்கு இறக்காங்க இந்த புகையில புகை பொருளால அதுல மூன்று மில்லியன் பேர் இறக்காங்க சிகரெட் அடிச்சு ஹார்ட் அட்டாக் வந்துருக்காங்க மூணு மில்லியன் பேர் அப்ப இது ஒரு தேவைக்கு இல்லாத சாமான உண்டு நம்மளை கொல்லும் செல்ற சாமான தெரியாது நம்மளை கொல்லும் செல்ற சாமானே நாம சாப்பிட்டா அது என்னது நஞ்சு தற்கொலை என்ன உங்களை ஒரு சாமான வந்து கொல்லும் சரி அந்த கொல்ற சாமான நாம எடுக்கலாமா நம்மளோட உயிரை போக்காட்டுறதுன்னு சொல்லி சொன்ன சாமான நாம எடுத்தா என்ன அருது நஞ்சு அப்ப நஞ்ச நாம குடிச்சா என்ன அருது

ஹாஸ்பிட்டல் இந்த வளாகத்துக்குள்ள யாரும் புகைக்க இயலாது நாங்கள் வாட்டில் இருக்கிற நோயாளிகளையும் அப்படி பிடிக்கிறது என்ன அது மாதிரி நாம தேவைடா சாய்ந்த மருந்து ஆரம்பிச்சு முடியும் வரையிலேயும் இந்த ஏரியாவுக்குள்ள புகைத்தல் தடை மெயின் ரோட்லையும் போடலாம் போட் ரைட் இதெல்லாம் ஒரு விழிப்புணர்வு தான் நீங்க ஒழிச்சு குடிக்கிறார்களோ ஒன்றும் செய்யலாது நாம ஒரு ஞாபகம் வாரத்துக்கு சில விழிப்புணர்வுகளை செய்யலாம் அந்த அடிப்படையில புகையிலை புகைப்பொருளால பிரதானமான ஒரு நாலு வருத்தங்கள் இருக்கு நம்மளுக்கு டேஞ்சர் ஆனது அதுல ஒன்றுதான் மாரடைப்பு ஹார்ட் அட்டாக் இதானே இப்ப ஒரு ஆளுக்கு பிரஷர் இருக்கு நீங்க பிரஷர் கிடைக்க வந்தீங்க ப்ரெஷர் கொலஸ்ட்ரால் இப்ப பிரஷரும் கொலஸ்ட்ரோலும் இருந்தா ரெண்டு ஆபத்துக்காரன் இருக்கி பிரெஷரும் இருக்கி ஒரு ஆளுக்கு கொலஸ்ட்ரோலும் இருக்கீங்கன்னா ரெண்டு ஆபத்துக்காரனு அவர் சிகரெட் அடித்தா இருந்தா மூணாவது ஆபத்துக்காரன் மூணு சேர்ந்தா ஹார்ட் ஆட்டத்தைக்கு வரும் மாரடைப்பு வேகமா வரும் இப்ப தனியாக பிரெஷரால வார வர பிரஷரும் கொலஸ்ட்ரோலும் இருந்தா கெதியா பிளோக் ஆகுது அதோட சிகரெட்டும் என்ன செய்யும் முன்னா நீங்க சில ஆக்கள் யோசிக்கிற புகைதானே சுவாச பைக்கு மட்டும்தான் பிரச்சனைன்னு சொல்லி அதுல இருக்கிற என்ன நிக்கோட்டின்ங்கிற சாமான் நம்ம ரத்த குழாயிற்கு தானே ரத்த குழாயை ஒடுங்க வச்சு ரத்த குழாய கல்லாக்கிடும் அந்த விரிவடைய மாட்டான் நெல்லாம் இப்ப நம்மளுக்கு கொஞ்சம் விரிஞ்சு கொடுக்கும்னா ப்ளோக் வர மாட்டா என்ன தண்ணி ஓடக்குள்ள ஒரு பைப்புக்குள்ளால கொஞ்சம் விரிஞ்சா கொஞ்சம் கதியாவிடும் தானே இது வந்து காய வச்சு போட்டு காஞ்சிச்சுன்னா அந்த விரியாது அப்ப ஒடுக்கமாயிடும் அப்போ ஒடுக்கமான என்ன செய்யும் ஆகிற விதம் கூட ஒடுங்கின குழாய் கெரி அடைக்கின்றன பெரிய குழாய் அடைக்கிற விதம் குறை அப்ப அப்படி ஹார்ட் அட்டாக் வந்து ஒரு பிரதான பிரச்சனை கோகைத்தலால கோகை பொருளால வாரது சரியானு மற்றது வந்து சுவாச பையில வர கூற்று நோய் சுவாச பயில புற்றுநோய் புகைத்தலால வந்து சுவாச பையில கூற்று வரும் வரும் காட்டிக்காங்க ஒரு ஆள் இரும குலை சத்தம் காக்குறாரு இரும்ம குல சத்தம் காக்குறாரு சரியானு அப்போ இருமகம் ரத்தம் காக்குறாருந்தா ஒன்று அவருக்கு சுவாசப்பை புற்றுநோய் அரிக்கலாம் அல்லது காச நோயின்னு சொல்லுவோம் காச நோய் டிபி வருத்தம் செல்வோம் அது ரெண்டாவும் இருக்கலாம் அப்ப நாங்க யாராவது இருமுறை டைமில் நம்மளுக்கு ரத்தம் வந்தா நாங்கள் பசியும் இல்லை உடம்பு டக்குன்னு மெலிஞ்சிட்டார் ஒரு மாதத்துக்குள்ள ஒரு மூணு கிலோ அஞ்சு கிலோ குறைஞ்சிட்டா உடனே ஒன்று கேன்சர் இருக்கா நமக்கு சுவாசப்பையில் அல்லது காச நோய் இருக்கான்னு செக் பண்ணோம் இது ஒன்று மற்றது சுவாச வாயில வார புற்றுநோய் இப்ப வாய்க்குள்ள ஒரு புண் ஒன்று ரெண்டு கிழமை மூணு கிழமையாவது ஒரு மாசம் ஆகுது மருந்தெடுக்க அதே இடத்துல அந்த புண்ணு திக்கின்ண்டா கட்டாயங்கட பல் கொண்டு கொண்டாந்து காட்டணும் சரி டென்டல் டாக்டர்கிட்ட கொண்டாந்து காட்டி அதை செக் பண்ணும் அதுல சின்ன துண்ணு செக் பண்ணி பார்க்கணும் மாறி மாறி வந்த பிரச்சனை இல்லை ஒரு இடத்துல வந்த இன்றைக்கு அது ஆஞ்சிட்டு இன்னொரு இடத்துல அது வந்து சில டைம்ல நித்திரம் முடிக்கிறார்கள் எக்ஸாம் பெறுது டென்ஷன் பதட்டம் அப்படியே டைம்ல வாய்ப்புண் வரும் சரியானு உரப்பொண்ணுச்சா அப்படி இல்ல பத்து வாயில பூன்னுக்கு வெள்ளை வெள்ளை பொக்களை மாதிரி அது வேற இடத்துக்கு காஞ்சிடும் இது வந்து நான் சொல்றேன்னா ஒரே இடத்துல வாயில அல்ல நாக்குற ஓரத்துல ஏதாவது காயம் ஆறாம் அறிக்கைன்னு சொல்லிச்சுன்னா ரெண்டு கிழமை மருந்து எடுத்தீங்க இல்லன்னு சொன்னா கட்டாயம் பார்க்கணும் இது மூணாவது மற்றது நாலாவது தான் இவர் நிறைக்கி பாருங்க எப்படி ஸ்டைலா சிகரெட் அடிக்கார் அந்த சிகரெட்ல பில்டர் மாதிரி காலை என்ன செய்யுது கொதின காலை பாத்தீங்களா எல்லாரும் அவருடைய தான் பாத்துருப்பீங்க கீழே பாருங்க கொஞ்சம் கால ஆஹ் சிகரெட் கொட்டுன்றா போல பவுடர் மாரா கொட்டணும் இதுல நான் பத்து வருஷம் இந்த பாட்டில வேலை செஞ்சேன் கலம்பு ஜெனரல் ஹாஸ்பிட்டல்ல இந்த சிகரெட் அடிச்சு பாத நரம்பு பிளாக் இப்ப என்ன செல்வா இருந்தவரால் நான் கொஞ்சம் தூரம் ஒரு ஐம்பது மீட்டர் போகல சார் அப்படியே இந்த தொடைக்கு பின்னால கடுத்து கால் குறைச்சி போவோம் அப்புறம் நான் நிக்கிறேன் நின்டா கொஞ்சம் கொஞ்சம் ரத்தமா இருந்தேன் டீசல் பிளாக் வாங்கினோம் நின்று நின்று போவோம் என்ன கொஞ்சம் நடந்து போக காலுக்கு ரத்தம் தேவைப்படும் பைசியல் மிரிச்சு போகக்குள்ள காலுக்கு ரத்தம் கூட தேவைப்படும் மிரிக்க போல பிளோக் ஆளுக்கு என்ன செய்யும் அதுக்குள்ளால ரத்தம் பெறாது என்ன ரத்தம் பெறாது என்ன செய்யும் கடுக்க தொடங்கும் தொடக்கிக்கு பின்னால கடுக்கும் அப்போ கொஞ்சம் வரைக்கும் நிற்கிற அல்லது கொஞ்சம் ஒரு இடத்துல நின்ற உடனே கொஞ்சம் அந்த பிளோக்குள்ளால வார ரத்தம் கொஞ்சம் கொஞ்சம் வந்த உடனே அந்த நோவு குறைஞ்சிடும் குறவு கொஞ்சம் நடக்கிற திருப்பி நிற்கிற இப்படி இருந்தா கடுங்காவனம் அங்க கால் போகுது குழாய் காஞ்சி போயிட்டு அப்ப என்ன நடக்கும் விரல்ல ஒரு காயம் வந்துட்டு ஆறுது இல்ல டக்குன்னு கருத்துட்டு கொஞ்சம் பிச்சு விட்டேன் விரல் கருத்து போயிடுச்சு அங்க போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தா காலுக்கு பிளட் வருது இல்ல அப்ப என்ன நீ செத்தம் வார இடத்துல விட்டணும் செத்தம் பெறாத இடத்துல வெட்டி ஆறமாட்டா சரியானே அப்ப அதாவது ஒரு ஒரு கா பலதானத்தை கட் பண்ணி போட்டு தைக்கணும் மடிச்சு இந்த தோலோட வச்சு மடிச்சு தைக்கணும் தைக்கிறேன்டா அது ரத்த ஓட்டம் இருக்கிற இடத்துல சச்சா தான் ஓட்டும் அப்ப செத்த ஏரியாவை அறுக்க அறுக்க சொல்லுவாங்க பிறல்லோட ஒரு காயத்தோட போன முழங்காலால எடுக்க செல்றாங்கம்மா சரியானே அப்ப அது அதுல உண்டு சீனி வருத்தத்துக்கும் பாரு ரத்த பிளாய் பிளாக் இந்த சிகரெட்டுக்கும் வரும் இந்த நாலு தான் பிரச்சனை இந்த நாளிலேயும் இருந்து எங்களை நாங்க பாதுகாக்கணும் சரியான இது சும்மா ஒரு அநியாயமான சாமான என்ன என்ன செய்யறோம் நெருப்பு பத்த வச்சுரும் இப்ப எவ்வளவு ஒரு சிகரெட் நூறுவா கேள்விப்பட்ட பாதிக்காட்டியும் தெரியுந்த நூத்தி ஐம்பது மணி அப்ப பாருங்க ஒரு நூத்தி ஐம்பது ரூபா ஒரு விட்டமின் குளிச்சு எழுபத்தி அஞ்சு ரூபா விட்டமின் குளிசு ரெண்டு வாங்கி போடலாம் காலத்தில் ஒன்று இல்ல உஷாரா இயங்க இது நூத்தி ஐம்பது ரூபா ஒன்றுக்கும் ஒரு நாளைக்கு பத்தடிக்கிறாக்கி ஆயிரத்தி ஐநூறுவா நெருப்பு ஆ ஒரு நாளைக்கு வீட்டை ஒரு சமையல் சாப்பிடு சமைச்சு சாப்பிட வசதி இல்ல சனமிரிக்கு அந்த சிகரெட் ரெய்சு ஒரு அஞ்சு காய்ச்ச கொண்டு எழுநூத்தி ஐம்பது ஆவ அதா கொடுங்க எவ்வளவு நன்மை எப்படி ஒரு நன்மை அடைக்கும் சிகரெட் அடிக்கிறாக்க விட பக்கத்துல ஆக்கள் அவங்க அவங்க சிகரெட் அடிச்சு போட்டு தூங்கிடுவா இரவைக்கு அவரை சுவாசத்துல என்ன வர போய் இரவைக்கலாம் பக்கத்துல படுக்கிற வைப்புகளுக்கு எல்லாம் அவர் வெளியே வர்ற காத்திரிக்கு தானே அதுல நிக்கோட்டின் வரும் நிக்கோட்டின் மனம் வாயிலிருந்து வரும் அப்ப அந்த ரூமுக்குள்ள சிகரெட் குடிக்காத ஆக்கலும் அந்த சிகரெட் குடிச்ச வருத்தம் எல்லாம் வரும் நிக்கோ ஸ்மோக்கிங் ஆக்டிவ் தான் நாம எடுக்கிறது பசிவு இருந்தேன்னா பக்கத்துல இன்னொரு ஆள் உருவ காத்துல அவர் எடுக்கிறார் அவதனி கடையில கல்யாண வீடுகள்ல அடிக்கிற ஆள் கண்டா இங்க வழி தள்ளி போய்த்திடணும் நஞ்சு என்ன மனம் வந்தாலும் தள்ளி போயிருந்தேன் தயவு செய்து நான் உங்களை விட்டு தள்ளி போயிருக்கேன் சரியானு வைஃப் என்ன செய்யல தள்ளி வச்சிடணும் சரியான கிட்டையும் வந்துடுற அந்த சிகரெட் அடிக்கிறா இதுதான் தண்டனை கிட்டையும் வெரைச்சிருக்கணும் தள்ளி வச்சிடணும் சரியானு ஏன்னா உங்களை பாதிக்க போகுது அந்த நிகோடின் அவை தயவு செய்து இந்த நாலு பிரதானமான பிரச்சனைகள் மாரடைப்பு பாருங்க எத்தனை பேர் இளம் வயதுல மரணம் இப்ப சின்ன பிள்ளைகள் உழைக்க தொடங்கிது விசேடமா அந்த மேசன் வேலை ஊடாய் வேலை செய்யற பிள்ளைகள் பதினாறு வயசுல கையில ஹாசி கிடைக்குது சரி எடுத்த உடனே என்ன செய்றாங்க சனி ஞாயிற்றுக்கிழமை போறாங்க போனா அவங்களோட காசி பூட்ட தேவைப்பட தேவைப்பட மாட்டா அந்த அவர உழைப்பு தேவைப்படமாட்டா அவர் என்ன செய்யறார் வேற கெட்ட பழக்கங்களுக்கு போறார் என்ன கையில காசி இருக்கி என்ன செய்யற ஒரு போன் ஒன்று வாங்குற ஒரு மோட்டார் பைக்கல் மரம் இது பதினாறு பதினெட்டு வயசுலேயே தொடங்குது அப்ப கடுண்டேன் ஒரு பத்து வருஷமாக்குள்ள அவர் உடம்புல பாதிப்பு வரும் அவங்க நாம இன்றைக்கு பேசின விஷயங்களை மற்ற ஆக்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும் நாங்களும் தவிந்து கொள்ளணும் பொறுமையா இருந்த இந்த விஷயத்த செவி மறுத்துக்காரன் நான் கூறி விடைபெறுகின்றேன் நம்ம கிளினிக்கு